சத்தியவசன காலை தியான வேளையிலே இணைந்திருக்கும் நேயர்களாகிய உங்கள் யாவருக்கும் எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள் உண்டாவதாக. இந்த காலை தியான வேளைகளிலே நீங்கள் பலவிதமான செய்திகளை கேட்டு ஆசீர்வாதத்தை அடைந்து வருகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட பால்யமும் பவ்யமும் பால்யமும் பவ்யமும் என்கிறதான தலைப்பிலே நான் பேச விரும்புகின்றேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இளம் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதிய ஆலோசனையை அடிப்படையாய் கொண்டதே இந்த செய்தியின் தலைப்பு. பவுல் ஒரு சிரேஷ்ட போதகன். அவர் சீஷத்துவத்துக்குள்ளே இட்டு சென்ற அல்லது சீஷனாக உருவாக்கிய ஒருவர்தான் தீமோத்தேயு என்கிற ஒரு வாலிபன். இந்த வாலிப ஊழியக்காரனை எபேசு என்கிற பட்டணத்திலே தான் ஆரம்பித்த சபைக்கு போதகனாய் இருக்கும்படியான பெரிய ஒரு உத்தரவாதத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கு கொடுத்திருந்தார். இந்த பொறுப்பை ஏற்று இவர் நடக்கும் பொழுது, இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது தீமோத்தேயு அந்த காலகட்டத்திலே அல்லது தீமோத்தேயு ஒரு திருமணம் முடித்தவராய் அல்லாமல் ஒரு வாலிபனாக, ஒரு தனிமையானவராக அவர் இருக்கிறார். ஆனபடினாலே அவரை காப்பாற்றும்படி அல்லது அவரை சரியான பாதையிலே எப்பொழுதும் அவர் தன்னை காத்துக்கொள்ள, அவரை இட்டு செல்ல பவுல் உத்தரவாதம் உள்ளவராக அவருக்கு கடிதங்களை எழுதுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் அப்படி எழுதின இரண்டாவது கடிதத்திலே இருபத்தி ரெண்டாம் வசனம், ரெண்டாவது கடிதத்தின் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுகிறது. அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. இந்த ரெண்டு புத்தகத்தையும் அல்லது கடிதங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் ஆனால், இந்த வாலிப வயதிலே இருக்கின்ற இந்த தீமோத்தேயு தன்னுடைய வாலிப வயதினனாக அவன் இருப்பதினால் ஏற்படக்கூடிய சவால்களுக்கு முகம் கொடுக்கும் பொழுது தடுமாறிவிடக்கூடாது, இடறி விழுந்து விடக்கூடாது, தப்புக்களை செய்துவிடக்கூடாது. அவன் எப்பொழுதும் தன்னை ஒரு உத்தமனாக, நடத்தையிலே கண்ணியமுள்ளவனாக, மற்றவர்களை மதிக்கிறவனாக, ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு கூட பவுல் இதை எழுதுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நான் சொன்னேன் பால்யம், பால்யம் என்பது வாலிப வயது என்று அர்த்தம். பவ்யம் என்பது கண்ணியமாக, ஒழுக்கமாக, மரியாதையாக, ஆரோக்கியமாக வாழுகின்றதை குறிக்கின்ற ஒரு சொல். அவர் பால்ய வயதிலே, வாலிப வயதிலே இருக்கின்றதான தீமோத்தேயுவுக்கு அவர் என்ன சொல்லுகிறார்? வாலிப வயதிலே நீ இருக்கும் பொழுது உனக்கு பலவிதமான ஆசைகள் உனக்கு வரும். அந்த ஆசைகளை நீ கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். எல்லா ஆசைகளுக்கும் இடம் கொடுத்து உன்னுடைய மனம் போன போக்கிலே நீ ஜீவிக்க முடியாது. நீ வாலிபனாய் இருக்கிறாய், உண்மை. வாலிப வயதிலே எல்லாவற்றையும் அனுபவித்து பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை வாலிபர்களுக்கு எழும்புவது இயற்கை. ஆனால் எல்லாவற்றையும் செய்ய உன்னால் கூடும், எல்லாவற்றையும் செய்ய உனக்கு ஆசை ஏற்படலாம். ஆனால் எல்லாம் உனக்கு தகுதியாயிராது. ஏனென்றால் அவை எல்லாம் ஒழுக்க ரீதியானவைகள் அல்ல, அவைகளெல்லாம் கண்ணியமானவைகள் அல்ல, அவைகளெல்லாம் கனத்துக்குரியவைகள் அல்ல, அவைகளெல்லாம் மரியாதையாக மற்றவர்களை நடத்தக்கூடியது அல்ல. ஆகையினாலே எனக்கு அருமையான வாலிபனாகிய தீமோத்தேயுவே, என் குமாரனே, நீ கவனமாக நடந்து கொள். நீ வாலிபனாய் இருக்கிறபடியினால் உன்னுடைய நீ இந்த சபையை நடத்துகிறாய், உனக்கு பல சோதனைகள் வரும். வயது முதிர்ந்தவர்களை மதிக்காமல் அவர்களை நீ மரியாதை குறைவாய் நடத்தக்கூடிய சோதனை உனக்கு வரும். கவனமாயிரு. வயது முதிர்ந்த விதவைகள் இருக்கிறார்கள், இளம் விதவைகள் இருக்கிறார்கள். இவர்களோடு நீ எப்படி நடந்து கொள்வாய் என்பதை குறித்து கவனமாயிரு. உன் சபையிலே வரக்கூடிய, சமுதாயத்திலே வரக்கூடிய உன் வயதை ஒத்த, உன் வயதுக்கு குறைந்த பல இளம் பெண்கள் உன்னை சந்திப்பார்கள். அவர்களை கண்ணியமான முறையிலே, மரியாதான முறையிலே அவர்களை உன் சகோதரிகளாய் நீ நடத்த பழக வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். அவை அவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ வாலிபன், நீ வாலிபன் என்பதனாலே உனக்கு எல்லாவற்றையும் செய்யலாம். ஆனால் உன்னை சூழ வயோதிபர்கள் இருக்கிறார்கள், உன்னுடைய வயதை ஒத்தவர்கள் இருக்கிறார்கள், உன்னை பார்த்து பழக வேண்டிய சிறுவர்கள் சிறுமிகள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லார்கள் மத்தியிலும் நீ ஒரு உதாரண புருஷனாக, ஒரு முன்மாதிரியானவனாக நீ நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அழைப்பு என்று அவர் இங்கே சொல்லுகின்றார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? உன்னுடைய வாழ்க்கையை குறித்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையிலே நீ இருக்கிறாயா? அல்லது மனம் போன போக்கிலே எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவித்து பார்க்க வேண்டும் என்று பெரியோர்களுடைய ஆலோசனையை, பெற்றோருடைய ஆலோசனைகளை புறம்பே தள்ளி நீ சிக்கல்களிலே மாட்டிக்கொண்ட ஒருவனாக இருக்கிறாயா? தீமையான பழக்க வழக்கங்களுக்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறாயா? வாலிப பெண்களை காணும் பொழுது அல்லது வாலிப ஆண்களை காணும் பொழுது அவர்களை சகோதரர்களாய் சகோதரிகளாய் மதிக்காமல் அவர்கள் எல்லாரையும் கிண்டல் செய்கிறவர்களாய், கேலி செய்கிறவர்களாக, அவர்களோடு கூட தவறான நோக்கத்தோடு பழகுகிற ஒருத்தனாய் ஒருத்தியாய் நீ இன்றைக்கு இருக்கிறாயா? நீ கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டும் ஒரு விளையாட்டு பிள்ளையைப் போல நீ நடந்து கொள்ளுகிறாயா? பவுல் சொல்லுகிறார், நீ வாலிபனாய் இருப்பது தவறு கிடையாது. வாலிப வயது எல்லாவற்றையும் செய்ய துடிக்கிற வயது என்பதிலும் சொல்லுவதிலே தவறு கிடையாது. ஆனால் நீ யார் என்பதை நீ மனதிலே கொள்ள வேண்டும். நீ கிறிஸ்துவின் பிள்ளை முதலாவது. இரண்டாவதாக நீ தேவனுடைய ஊழியக்காரனாய் இருக்கிறாய். ஆனபடியினால் உன் நடத்தை, உன் வாழ்க்கை, உன் சிந்தனை, உன்னுடைய பேச்சு ஒரு கண்ணியம் உள்ளதாக, பவ்யம் உள்ளதாக இருக்க வேண்டியது அவசியம். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்வார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து இவளை இவரைப் போல இவளைப் போல நான் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி உன்னிடத்திலே வந்து கேட்டு விசாரித்து உனக்குள்ளே இருக்கிற அந்த கிறிஸ்துவை அறிந்து அவர்களும் அவ்வழியிலே நடக்க தூண்டப்படுவார்கள். உனக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை நீ வாலிபனாயிருந்தாலும் நீ வெளிப்படுத்த வேண்டியதனுடைய மனோபாவம், உன்னுடைய செயல்பாடு, உன்னுடைய பேச்சு, உன்னுடைய நடத்தையின் மூலமாக. பாலியத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடி பவ்யமான கண்ணியமான ஒரு மனிதனாய் வாழ்வாயாக. பரிசுத்த பிதாவே, தீமோத்தேயுக்கு அன்றைக்கு ஆண்டவரே நீர் பவுலுக்கூடாய் சொன்ன ஆலோசனையின்படி வாலிபர்கள் மாத்திரமல்ல, பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோரும் நாங்கள் உமக்கு உரியவர்களாக எப்பொழுதும் ஜீவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். பவ்யமானவர்களாக ஜீவிப்போமாக.